வணக்கம் மக்களே. பச்சை பயிரை உணவுல சேர்ப்பதனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? வாங்க மக்களே பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். பொதுவா பருப்பு வகைகள்ல நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருப்பதனால அன்றாட உணவுல சிறிது பருப்புகளை சேர்த்து கொண்டா உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கலாம். அதிலும் பருப்புகள்ல ஒன்றான பச்சை பயிறு மற்றும் பாசி பயிரை தவறாம வாரம் ஒரு முறை வந்து உட்கொண்டு வந்தா அதில் நிறைஞ்சிருக்கக்கூடிய சத்துக்களை எண்ணற்ற நன்மைகளை பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மேலும் ஒரு பவுல் வந்து வேக வைத்த பச்சை பயிரில் நூறு கலோரிகளுக்கு மேல் இருக்காது. மேலும் பச்சை பயிறு உணவுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்களை செய்து உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள் தாக்குவதை தடுப்பதோடு மட்டும் கிடையாது, கூந்தல் மற்றும் சருமத்திற்கு மிகவும் வந்து நல்லது செய்து அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ பச்சை பயிறு இல்லைன்னா பாசி பயிரை நம்ம வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துக்கொண்டா எந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கலான்றதை பார்க்கலாமா? முதல் விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. பெரும்பாலானோர் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் உடல் பருமன். இத்தகைய உடல் பருமனை குறைக்கவும் உடல் எடையை சீரா பராமரிக்கவும் பச்சை பயிறு பெரிதும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன? பச்சை பயிறு நீண்ட நேரம் வயிறை நிறைவாக வைத்திருப்பதுதான். ஸோ உணவே வந்து ப மருந்து அப்படின்னு வந்து நம்ம யோசிச்சிருப்போம். உடல் எடையை குறைக்க முயற்சிப்போர் சப்பாத்தி சாப்பிடும்போது அத்துடன் ஒரு பவுல் பச்சை பயிரை சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால உடலுக்கு ஒரு நாளைக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைப்பதுடன் உடல் எடையை வந்து கட்டுப்பாட்டுடன் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைக்கவும் கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கவும் பச்சை பயிறு பெரிதும் வந்து உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே ஸோ யாருக்கெல்லாம் இரும்பு சத்து வளமா இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு, நீங்க இரும்பு சத்து குறைபாட்டினால் அவஸ்தைப்பட்டா அன்றாட உணவுல பச்சை பயிரை சேர்த்துட்டு வாங்க. இதனால உடலுக்கு வேண்டிய இரும்பு சத்து கிடைத்து இரத்த சோகை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து சரும பிரச்சனை அப்படின்றது வந்து மக்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நார்மலாக வந்து எல்லா ஸ்கின்க்குமே ஏற்படக்கூடிய ஒரு தொற்று நோய் கூட சொல்லலாம். பச்சை பயிறு சரும புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும் அப்படின்றது தெரியுமா? ஆமாங்க. அன்றாடம் வெயில்ல வந்து அதிகம் சுற்றுவோர் உணவுல பாசி பயிறு அல்லது அதாவது பச்சை பயிரை சேர்த்து வந்தா சரும புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து பச்சை பயிரை நல்லா எடுத்து காய வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அது நல்லா வந்து ஃபைன் பவுடராக நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். அது கூட தயிரோ இல்லைனா பாலோ சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டு நீங்கள் அப்பப்போ ஸ்கின் கேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, ஸ்கின் பேக்காக வந்து போட்டிங்க, ஃபேஸ் பேக் வந்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த நோய்களும் வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரனால ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
பச்சை பயிறு உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்துவதோடு கூந்தல் பிரச்சனையும் வந்து சரி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து அதிகமான பிரச்சனை இருக்கும். ஸோ கூந்தல் முடி உதிர்தல் இந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்க கூட இது வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஒரு கப் பாசி பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கலோரிகள் இரநூத்தி பன்னிரெண்டு கிராம், கொழுப்பு ஜீரோ புள்ளி எட்டு கிராம், புரதம் பதினான்கு புள்ளி இரண்டு கிராம், கார்போஹைட்ரேட் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு கிராம், நார்சத்து பதினைந்து புள்ளி நான்கு gram, folate, manganese, magnesium, vitamin B one, phosphorus, இரும்பு, செம்பு, பொட்டாசியம், துத்தநாகம் ஆகிய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பச்சை பயிரில் பினோலிக் அமிலங்கள், ஃப்ளவனாய்டுகள், கார்பிக் அமிலம் மற்றும் சின்னமிக் அமிலம் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் மிக்கது. ஸோ சருமம் மற்றும் உடலில் வேறு ஏதேனும் அலர்ஜி பிரச்சனை இருந்தால் அடிக்கடி பாசி பருப்பை உணவில் சேர்த்து கொள்ளுங்க. குறிப்பாக காலை நேர உணவில் வந்து அதிகமாக வந்து பாசி பருப்பை வந்து சேர்த்து கொள்ளும்போது அது உடலுக்கு போதிய ஆற்றலையும் வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மதிய வேளை உணவு வரை வந்து பசியை வந்து கட்டுப்படுத்தும். அதனால நீங்கள் அதிகமாக வந்து உணவு எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பச்சை பயிரில் தியாமின், ரிஃபோப்ளாசின், ஃபோலேட் மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் வந்து இது வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பச்சை பயிரை நம்மளுடைய சருமம் முதல் நம்மளுடைய உள்ளுறுப்பு வரை எல்லாத்துக்கும் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.